2021ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடுவண் அரசு நடத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், நடுவண் அரசு துறைகளில் நேரடி பணி நியமன முறை ரத்து செய்யப்பட்டது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியதை சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் உண்மை கண்டறியும் குழு தலைவர் கார்த்திகேயனுக்கு அதிக அளவில் ஊதியம் வழங்கப்படுவதாக கூறிய அவர், அவருக்கு ஆலோசகர்களும் நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். 32,709 பணிகளுக்கு இடஒதுக்கீடு பின்பற்றப்பட வேண்டும் என்ற அவர், சமூக நீதி பேசும் முதலமைச்சர் தமிழகத்தில் சமூக அநீதி செய்துள்ளார் என்றும் அவர் கூறினார்.
32,709 பேர் உள்ளாட்சி மற்றும் பிற துறைகளில் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவற்றில் பெரும்பாலான நியமனங்களில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை. சமூக நீதி சமூக நீதி என்ற மூச்சுக்கு 300 முறை முழங்கும் மு.க. ஸ்டாலின் மக்களுக்கு இழைத்திருப்பதெல்லாம் சமூக அநீதி, சமூக நீதி படுகொலை தான்.
2021ஆம் ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடுத்த மாதம் முதல் மேற்கொள்ள நடுவண் அரசு முடிவு செய்திருப்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், அதை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்துவதில் எந்த சிக்கலும் இல்லை என கூறினார். இதற்காக கூடுதல் செலவு ஏற்படாது என்ற அவர், மாறாக சாதிவாரி விவரங்கள் திரட்டப்படுவதால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் கிடைக்கும் பயன்கள் எல்லை இல்லாதவை என தெரிவித்தார். சமூக நீதியை வழங்குவதில் நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் உச்சவரம்பை உடைக்க இந்த விவரங்கள் உதவும் என்றும் கூறினார். எனவே 2021ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்தப்படும் என நடுவண் அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
2021ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும். இந்தியாவில் கடந்த 5 ஆண்டுகளாக நடத்தப்படாமல் இருக்கும் 2021ஆம் ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடுத்த மாதம் முதல் மேற்கொள்ள மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. மத்திய அரசு விவாதித்து வருவதாகவும், ஆனால் இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் தி ஹிந்து ஆங்கில நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த மனமாற்றம் வரவேற்கத்தக்கது.
நடுவண் அரசின் சார்பில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டாலும் தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க தமிழ்நாடு அரசுதான் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்தவர்களை கடுமையான சட்டப்பிரிவுகளின் கீழ் தண்டிக்க வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தினார்.